குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வணக்கம். என் பேர் சண்முகம். ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து அம்மாவை வந்து வர்ணிக்கும் போது அன்பின் வடிவம்னு வர்ணிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சப்போ சத்யசாய் பாபா அன்பின் வடிவம்னு நான் அவரை ஃபாலோ பண்ணேன். அவர் உடம்புல இல்லாத போது I think அவரோட பிளான் வந்து என்னை அம்மாட்ட அனுப்பிச்சிட்டாங்க நேராக. அது கரெக்டான அந்த அன்பின் வடிவம்ங்கிறது இங்கே வந்து நேரில் பார்த்தபோது அப்படியே தெரிஞ்சது. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நிறையா வழி காட்டிருக்காங்க. அதோடு இல்லை, ஃபஸ்ட் டே வந்து அவங்க காலை நாங்கள் தொட்டு அபிஷேகம்லாம் பண்ணோம். அப்போ என்ன வேணும்னு கேட்டால் நான் முதலே சொன்னேன், எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு எல்லாமே பாபா அப்படின்னேன். அம்மா வந்து எனக்கு ஃபுல்லாக பாபா மாரி தான் தெரிஞ்சார். எனக்கு அம்மா வந்து பாபா தான் அனுப்பிச்சி வச்சாங்க, பாபா மாரி தான் தெரிஞ்சாங்க. ஸோ அதேமாரி அம்மா என்ன பண்ணாங்க, இன்னொரு கப்புள் அவங்களுக்கு கொஞ்சம் குழந்தை பாக்கியம் வேணும் போல இருக்கு. அவங்க வந்து என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் எடுக்க சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியம், என்னன்னா நம்ம வந்து சாதாரண எங்கள் இவங்கள தான் டிவோட்டி தான் எங்களை. அப்புறம் நான் அங்கே அம்மா ஃபோட்டோலாம் இருந்தது. ஸோ அவங்கள அங்கே நமஸ்காரம் பண்ண சொன்னேன். அதோட எல்லாம் நிறைய என்ன பண்ணாங்கன்னா, ஸ்லோலி அண்ட் ஸ்டெடிலி அவங்க இருக்கிற நிலையில நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்க. அம்மா இருக்கிற நிலையில நம்மளை எல்லாருமே அழைச்சிட்டு போகிறாங்க. அப்புறம் அம்மாவை பற்றி என்னன்னு நான் என் மனசில் என்ன பட்டதுன்னா, ஜகத்குருங்கிறது அது ஒரு நிலை, பெரிய பெரிய சித்தர்கள்லாம் இருக்கிற நிலை ஜகத்குரு. அவங்களுக்கு யார் வேணுமோ யார் வேணுமோ அவங்க கட்டாயம் அவங்க வந்து அவங்க இழுத்துருவாங்க. அப்போ யூனிவர்சல், அம்மாவோட மைண்ட் வந்து யூனிவர்சல். யூனிவர்சல் மைண்டுனா அவங்களுக்கு என்ன வேணுமோ என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ தன்னால் வந்துடும். அந்த நிலையில அம்மா இருக்காங்க. ஆனால் அம்மா அப்படி அந்த நிலையில வந்து இருக்கிறாங்கன்னா அதுக்கு எவ்வளோ சாதனை எந்த ஜென்மத்தில் எத்தனையோ ஜென்மத்தில் செஞ்சிருக்கணும். எனக்கு அது தெரியுது ஒழியா நான் அந்த நிலையில இன்னும் இல்லை. பட் ஸ்லோலி அம்மா அழைச்சிட்டு போகிறாங்க என்ன, அது மட்டும் தெரியுது, கிளியராக தெரியுது. ஏன்னா இப்போ கூட காலையில் வந்து நான் ஒரு மேத்ஸ் டீச்சர், சரி கொஞ்சம் டியூஷன்லாம் எடுத்து கொஞ்சம் சம்பாரிச்சு இன்னும் கொஞ்சம் சர்வீஸ் செய்யலான்னு அப்படின்னு பார்த்தேன். அம்மா வேணாம் நீ ஓய்வெடு அப்படின்னாங்க. ஸோ இது அப்புறம் இன்னொரு அதிசயம் இப்போயே நடந்தது என்னென்னா, நான் திருவண்ணாமலை போது நல்ல ஒரு ஜோசியர் தான் பார்த்தேன், சிம்பிளான ஜோசியர். அவர் சிம்பிளானு சொன்னார், பிள்ளையார்பட்டி போயிட்டு வா, அப்புறம் புதன் ஸ்தலத்தில் புதன் போயிட்டு வந்தேன். அம்மா வந்து வந்தோன்னே கேட்டதுக்கப்புறம், ஆனால் அங்கே பிள்ளையார்பட்டிலேருந்து ஃபோன் பண்ணும்போதே எனக்கு புரிஞ்சுது அம்மா இது சரியில்லை, மீன்ஸ் நான் ஏதோ தப்பு பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன்ட்டு. கரெக்டாக இங்கே வரும்போது சொல்கிறாங்க, அம்மாட்ட வந்ததுக்கப்புறம் நீ நவகிரகத்துக்கெல்லாம் எதுக்கு போகணும் அப்படின்னு. அம்மா கையில் எல்லாமே இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ஒரு ரெவலேஷன் வந்து யூனிவர்சல் மைண்டுங்கிறது அவங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அது கிடைக்கும். ஏன்னா நம்ம பார்க்குறது வந்து கண்ணில் வந்து ஒரு ஃபிசிக்கல் வேர்ல்டு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் நிறைய டைமென்ஷன்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய உலகம் இருக்குது, நிறைய டைமென்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அம்மா அந்த டைமென்ஷன்லாம் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அம்மாவோட மைண்ட் அப்படி, அம்மாவோட ஹார்ட்டும் யூனிவர்சல், யூனிவர்சல் லவ்.
இந்த உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அன்புனா அது ஃபுல்லாக அங்கே இருக்கும். அவ்வளோ அன்பு. இவங்க வந்து பார்க்குறதெல்லாம் அவங்களாவே பார்க்குறாங்க. அப்போனா நம்ம வந்து அவங்களோட ரிஃப்ளெக்ஷன், அவங்களோட பிரதிபிம்பம் தான் நம்ம. அதுமாரி அம்மா வந்து எல்லாத்தையும் தன்னாலே, அந்த பிரம்மாண்டமே அவங்க தான். ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்னா, யூனிவர்சல் பிரம்மாண்டம் இருக்குது, அதை சுருக்குனீங்கன்னா இந்த ஃபார்ம் தான் வரும், அம்மாவோட ஃபார்ம் வரும். அம்மாவோட இந்த நிலைக்கு நம்ம போகணுன்னா அது பெரியவங்க ஆசீர்வாதம் வேணும், நம்மளும் நம்ம சாதனை பண்ணணும். இந்த மனுஷங்களை இருக்கிற சின்ன ஆசை பாசம் அதெல்லாம் விட்டுடுத்த, ஐ மீன் அது ஒரு ஸ்டேஜ், அதுக்கு ஒரு சாதனை பண்ணணும், அதுக்கு ஒரு குருவோட ஆசீர்வாதம் வேணும். அதான் அம்மாவோட ஆசீர்வாதம். இது மாதிரிலாம் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு சில சமயம் என்னால் சொல்ல முடியல ஃபுல்லாக. ஏன்னா நான் கொஞ்சம் இங்கிலீஷில் கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக சொல்லுவேன், பட் இருந்தாலும் நான் தமிழில் சொல்கிறது வந்து எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக தமிழில் சொல்கிறேன். ஏதாவது தப்பு நடந்தால் மன்னிச்சுங்க. என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ரிஃப்ளெக்ஷன் எல்லாத்துலேயும் பார்க்கலாம். இந்த ஹோல் பிரம்மாண்டமே நம்ம I am the universe. அந்த யூனிவர்ஸ் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தா எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிரும். நான் சொன்ன மாதிரி அம்மா வந்து ஒரு எப்படி நம்மளை வந்து அவங்க லெவலில் அழைச்சிட்டு போகிறாங்கன்னு ஒரு 2-3 உதாரணம் இருக்குது. நான் கட்டாயம் சொல்லணும் அதை. எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை அவர் கரெக்டாக நான் சிவராத்திரி அன்னைக்கு என் மனசில் வந்து புட்டபர்த்தி போகணுன்னு ஒரு இது இருந்தது, ஆசை. ஆனால் போக முடியல, ஏன்னா அங்கே சர்வீஸ் இருந்தது. மெட்ராஸ்லேயே ஷிரடி பாபா கோயிலில் சர்வீஸ் இருந்தது. ஸோ 4-5 டிவோட்டிஸ் அழைச்சிட்டு நான் பாட்டுக்கு சர்வீஸ் போயிட்டு இருந்தேன். கரெக்டாக நான் போகிறேன், ஒரு 5:30 மணி 5 மணிக்கிட்ட அந்த ஃபோன் வருது அவர்கிட்டேருந்து. இதுமாரி சண்முகம், எனக்கு காலங்காத்தால எனக்கு கனவு வந்தது, நம்ம 2 பேரும் புட்டபர்த்தி இந்த பிள்ளையார் கோயில், அங்கே பிள்ளையார் கோயில் இருக்குது என்ட்ரன்ஸில், அது பக்கத்தில் நிற்கிறோம். அங்கே இருக்கிற அர்ச்சகர் வந்து உங்களுக்கு முதல்ல விபூதியும் வில்வ இலையும் தராரு சிவராத்திரி அன்னைக்கு. அவருக்கு தந்ததுக்கப்புறம் அவருக்கு தராரு அப்படின்னு வந்தது. இது காரணம் எல்லாம் இவர் தான். ஏன்னா இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் நிறைய நடக்குது. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, புட்டபர்த்திக்கு ஒரு ஃபேமிலி அழைச்சிட்டு போயிருந்தேன். அவங்க கனவுல வந்து அவங்க அந்த அங்கே வந்து லேடிஸ் தனியாக போகணும், ஜென்ட்ஸ் தனியாக போகணும். இவங்க வந்து கனவுல வந்து அந்த லேடிஸ் கனவுல, நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் வரீங்க, தோ இவர் இருக்கார் என்ன காமிச்சு ஒரு ஒளி மேலே உங்களுக்கு தெரிஞ்ச ராத்திரிக்கு அந்த ஒளியில் சொல்லிலேருந்து வாய்ஸ் வருதான், நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் வரீங்க இங்கே, இவர் கையால் விபூதி வாங்கிக்கிங்க, இவர் கையால் விபூதி வாங்கிட்டா உங்களுக்கு கோயில் கூட போக வேண்டியது அப்படின்னு சொல்லி விபூதி வாங்கிட்டு கொஞ்சோண்டு காசு வாங்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் இவர்னால தான் நடந்தது. எல்லாம் இவர் வந்ததுக்கப்புறம் அதிசயம் மேலே அதிசயம். ஐ மீன் ஸ்லோலி என்ன அந்த சித்தர் லெவலில் அழைச்சிட்டு போகிறார், அவ்வளோதான் சொல்ல முடியும். அது பெரிய வார்த்தை, ஆனால் பண்ணுறது அவர் அதான். எல்லாரையும் நம்மளை அந்த நிலைக்கு மெதுவாக அழைச்சிட்டு போகிறாரு. ரொம்ப இதெல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நடந்தது. அவர் ஆசீர்வாதம் இருந்தால் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களாம் வந்து இங்கே அன்னதானம் பண்ணுறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும், அவங்களுக்கு வேலை செய்வாங்க. அம்மா வந்து ஜெகத்குரு, திருப்பி நான் சொல்கிறேன், அவங்கள்ட்ட வந்து நம்ம ஒன்றுமே சொல்ல வேண்டியதில்லை, நம்ம ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்மளுக்கே தெரியாது நம்மளுக்கு என்ன வேணும்ன்ட்டு. இப்போ முட்டாள்தனமாக நான் கேட்டேன்ல, நான் டியூஷன் திருப்பி போய் எடுக்குவான்ட்டு. ஸோ அதுமாரி நம்மளுக்கெல்லாம் ஒரு சின்ன அறிவு தான், அவங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். ஸோ அதனால் அம்மாட்ட வந்து சிம்பிளாக நீங்கள் சரண்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
Kalasa media ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். என்னுடைய பெயர் பிச்சை, ரிட்டையர்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட். நான் சரி பிற்படுத்தப்பட்டோர் அரசு ஊழியர் கல்லூரி விடுதி காப்பாளராக இருந்து பணி ஓய்வு பெற்றேன். இயற்கை விவசாயம் செய்கிறேன். எனது பூர்வீக நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்து நிலத்துக்காரருக்கும் எனது நிலத்துக்காரருக்கும் இடையில் ஒரு ஓடை விழுகிறது, நீர் ஓடை. அதுக்கு டீட்டெயில் ஓடை என்று சொல்வார்கள். நீர்வழிப்பாதை. நீர்வழிப்பாதை வந்து பட்டா நிலமாக இருந்தாலும் அதை அழிக்கக்கூடாது, நீர் ஓடுவதற்கு உதவி செய்ய வேண்டும். ஆனால் பக்கத்து நிலத்துக்காரர் ஓடையை அழித்து உழுதுவிட்டு தண்ணியை போக விடாமல் செய்து விட்டார். இதனால் எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவர் முறைப்படி சொன்னேன், பட்டா நிலமாக இருந்தாலும் தண்ணீர் போவதற்கு நீர் ஓடை அழிக்கக்கூடாது, நீங்கள் எடுத்து விட வேண்டும் என்று நியாயமாக சொன்னேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. கேட்பவர்கள் தானே பஞ்சாயத்து, கேட்காதவர்களாம் கோர்ட்டு தானே. நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்து வாய்தா வந்துவிட்டது. வக்கீல் உங்கள் கேஸ் ஜெயிக்கும் சொன்னார். ஆனால் ஜூனியர் வக்கீல் 2 வாய்தா கழித்து, என்ன சார் நீர் ஓடை செல்வதற்கு அரசு ஆணை இருக்கிறதா என்று கேட்டார். அரசு ஆணை எப்படி சார் இருக்கும், இதெல்லாம் எழுதப்படாத சட்டம், ரெவன்யூ சட்டம். ஆனால் நீர் ஓடைக்கு ஸ்கெட்ச் இருக்கு என்று ஸ்கெட்சை கொடுத்தேன். ஸ்கெட்சை பார்த்துவிட்டு சரி சார் பார்ப்போம் என்று விட்டார். 2 வாய்தா முடிந்து விட்டு 3வது வாய்தா நடக்க போகிறது. மிகுந்த மன உளைச்சல் போட்டு என்னடா இப்படி வந்து ஜெயிக்காதுன்னு சொல்றாரே, அரசு ஆணை இருக்குன்னு சொல்றாரே, அது எப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு மிகுந்த மன உளைச்சல் இருந்தேன். இப்படி மன உளைச்சலாக இருக்கும்போது நான் தற்செயலாக என்னுடைய பழைய டைரிகளை படித்துக் கொண்டிருந்தேன். பழனி பண்பாட்டுக் கல்லூரியில் பயின்றவன் நான். சாமிகள் ஆசிரியர் சித்தருடைய மாணவர் நான். பண்பாட்டுக் கல்லூரியிலும் பழைய மாணவர்கள் சந்திப்பு நடந்தது. அதில் சாமிகள் வந்து கலந்து கொண்டார்கள். அவரிடம் வாங்கிய செல்போன் அந்த டைரியில் குறித்து குறித்து வைத்திருந்தேன். அந்த டைரியை அந்த நம்பரை பார்த்தவுடன் நான் வந்து தற்செயலாக நான் படிக்கின்ற காலத்திலே சாமிகளோட ரொம்ப தொடர்பு வைத்திருந்தேன். அந்த ஃபோன் தொடர்பு கொண்டு பேசும்போது, சார் பிச்சை நான் பேசுகிறேன் சார் அப்படின்னு. பிச்சை எந்த பிச்சை? காந்திய சிந்தனையில் ஒரு செயலாக இருந்த அந்த பிச்சையா அப்படின்னார். ஆமாம் சார். சரி நான் உங்களுக்கு 4 மணிக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. 4 மணிக்கு கரெக்டாக நான் பழையபடி ஃபோனில் பார்த்தா, வாட்ஸ்அப்பில் பார்த்தா சாமிகளுடைய அருளை யூடியூப்பில் பேசுகிறது. 23/6 ஞாயிற்றுக்கிழமை 2023 ஞாயிற்றுக்கிழமையில் கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய ஒரு அந்த ஆன்மீக சொற்பொழி மாநாடு கருத்தரங்கு, இதை பற்றிய நோட்டீஸ் பூரா வந்திருந்தது. இதை பார்த்து நான் ரொம்ப மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஓ, அம்மாவுடைய அருளாசின்றார், ஆன்மீக சொற்றதை ஆன்மீக அருள் இருக்கும்போது இருக்கிறதுன்னு தெரிந்துவிட்டு, சரிங்க சாமி நான் வந்து 23ஆம் தேதி வந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி 23ஆம் தேதி வந்தேன். வந்ததுக்கு பிறகு இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டு பழையபடி சென்று விட்டேன். சென்றதுக்கு பிறகு ஒரு 10 நாள் கழித்து என்னுடைய மனவேதனை கொஞ்சம் குறைந்தது. அம்மாவை நான் பார்த்து சென்ற பிறகு குறைந்தது. அம்மாவிடம் வந்து நாளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய வழக்கு தீர்ப்பு சொல்ல போகிறார்கள் சாமி, அம்மா சாமிகள், நீங்கள் அருளாசி வழங்க வேண்டும் என்று கூறினேன். அம்மா அவர்கள் எல்லாம் நல்லவே நடக்கும் சாமி, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றார். என்ன ஒரு ஆச்சரியம்! தீர்ப்பு எனக்கு சாதகமாக முடிந்து விட்டது. சாதகமாக முடிந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுவாமிநாதன் புகழேந்தி அமர்வு, நீர் ஓடை ஆக்கிரமிக்கக்கூடாது, ஆக்கிரமிப்பு எடுத்துவிட வேண்டும், எதிர்காலத்தில் வந்து ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, சட்டத்தை மதிக்க வேண்டும், சட்டப்பிரகாரம் நடக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டு விட்டார்கள். அதன் பிறகு அந்த நீர் ஓடை எடுத்து விட்டேன். எடுத்ததுக்கு பிறகு அடுத்து நான் சாமி அவர்களுடைய யூடியூப் சேனல் நிறையா பார்த்து கொண்டே வருவேன். என்னுடைய பையன் MBA முடித்து விட்டு IAS 4 தடவை எழுதினால் கிடைக்கவில்லை. அவன் சாமிகளிடம் கேட்டார், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் பாருங்கள் படி அப்படின்னார். அவன் வந்து படித்து இப்பொழுது முயற்சி பண்ணி ஓரளவு நல்லா இருக்கிறான். இதெல்லாம் சாமிகிட்ட வந்தது பொறுத்தே அவ்வளோ முயற்சி இருக்குது. அவன் ரொம்ப சோர்வாக இருந்தான், ரொம்ப இதாக இருந்தாங்க. என் மனைவி வந்து மாவட்ட சமூக நல அலுவலர் வந்து ஓய்வு பெற்று அவங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப மன உளைச்சல் இருந்தாங்க. டெப்டி கலெக்டர் கேரளா உள்ளவங்க மன உளைச்சல் இருந்தாங்க. சாமி வந்து பார்த்துக்க விட்டு அவங்க மெதுவாக நடப்பாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா நடக்கிறாங்க. இதெல்லாம் சாமிகளுடைய அருள் ஆலாசியம். சாமிகள்கிட்ட வந்து நான் படிக்கிற காலத்தில் நான் இயற்கை விவசாயம், நான் வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், கிராமப்புறங்களிலிருந்து வந்தவன். நான் படிப்பை வந்து அரசு விடுதியில் தங்கி படித்தேன். பணம் கட்டுவது கூட சாமிகளே எனக்கு அந்த பரீட்சைக்கு பணம் கட்டினாங்க. இதெல்லாம் எனக்கு சாமிகள் செஞ்ச ஒரு உதவி. அதெல்லாம் நான் நினைத்து பார்க்க ரொம்ப சாமிகள்கிட்ட நான் ஈடுபட இருப்பேன். அதெல்லாம் நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய பேரின்பமாக கிடைத்தது என்பதை இந்த நல்ல நேரத்தில் சொல்ல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சாமிகளுடைய அருளாசி ஆன்மீக அன்பர்களுக்கு தொடர வேண்டும் என்று கேட்டுக்கிறேன், தொடர வேண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி.